அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸ்ஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பாத். Welcome back to Tamil Islamic guidance. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மறக்காமல் கமெண்ட்டில் அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்கள். இன்னும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த ஒரு வீடியோவுக்கு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒரு லைக் இது மற்றவங்களுக்கு போய் எடுத்து காமிக்கும். இதை மற்றவங்க பார்த்து செய்கிறதுக்கு காரணமாக அமையும். இந்த அமலை உங்களின் மூலமாக அவங்களுக்கு நன்மை அல்லாஹத்தால நாடி இருக்கலாம். இதனுடைய நன்மை மறுமையில் கூலியாக அல்லாஹத்தால உங்களுக்கு வழங்குவான். அதனால் மறக்காமல் இந்த ஒரு வீடியோவுக்கு லைக் கொடுங்க. மறக்காமல் கமெண்ட்டில் அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்கள். நல்லா இருக்கீங்களான்னு கேட்டால், ஏன்னா போன வீடியோவில் நிறைய பேர் அல்ஹம்துலில்லான்னு சொல்லியிருந்தீங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் துவாவுக்காக வேண்டியிருந்தீங்க. ஒரு சில துவாவெல்லாம் வந்து கண்ணீரை வரவழைத்த மாதிரி இருந்தது. அந்த அளவுக்கு துவாவுக்காக வேண்டியிருந்தீங்க. அல்லாஹ்விடத்தில் இந்த ஷாபானை முன்னிட்டு உங்களை அனைவருக்காகவும் நான் துவா செய்து கொண்டு தான் இருக்கேன். அதே போல் நான் இத்தனை முறை செலவாத்து ஓதுறேன், இத்தனை முறை ஓதுறேன்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. மாஷா அல்லாஹ், அல்லாஹத்தால உங்களை அனைவருக்குமே பரக்கத் செய்யணும் இன்ஷா அல்லாஹ். யார் யாரெல்லாம் மன கஷ்டத்தில் இருந்தோம் அல்லாஹ்வை புகழ்ந்து அல்ஹம்துலில்லான்னு சொன்னீங்களோ அல்லாஹத்தால உங்களுடைய வாழ்க்கையை செழிப்பாக்கி பரக்கத்தாக்கி சிறப்பாக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன்னு கூறிடுங்க இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஷாபானுடைய முதல் வெள்ளிக்கிழமையில இருக்கும். அல்லாஹத்தால நம்மளை சிறப்பித்து சொன்ன மாதமாக இருக்குது. நம்ம இருக்கக்கூடிய மாதம் ரொம்ப சிறந்த மாதமாகவும் இருக்குது. இந்த வெள்ளிக்கிழமை துவா கபூலாகக்கூடிய ஒரு சிறந்த நாளாகவும் ஒவ்வொரு நேரமும் சரி ஒரு சிறந்த நேரமாக இருக்குகிறது. ஏன்னா இப்படிப்பட்ட சிறப்புகளை பெற்றுத்தரக்கூடிய சிறந்த நேரமாகவும் இந்த சிறந்த அமல்களின் மூலமாக அல்லாஹ்விடத்தில் உதவி கேட்கும்போது மிக வேகத்தில் அல்லாஹத்தால நம்முடைய தேவையை நிறைவேற்றி கொடுக்கிறான். இதை நீங்கள் செய்து வந்தாலே போதும். இந்த முதல் வெள்ளிக்கிழமை இருக்கியா, ரொம்ப ரொம்ப முக்கியமாக நம்ம செய்ய வேண்டிய ஒரு அமலை தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். இந்த அமல் செய்கிறனால நம்முடைய பொருளாதாரத்தில் ரிசுக்கு மழையாக பொழியும் இன்ஷா அல்லாஹ். இன்றைய நாளில் மஹ்ரிப் பாங்கு வரைக்குமே நீங்கள் தாராளமாக செய்து கொள்ளலாம். ஷாபானுடைய முதல் வெள்ளிக்கிழமை இல்லையா, அதனால் மஹ்ரிப் பாங்கு வரைக்குமே நீங்கள் தாராளமாக செய்து கொள்ளலாம். ஒருவேளை இந்த அமலை இன்னைக்கு செய்ய முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுச்சுன்னா இன்ஷா அல்லாஹ் ஷாபானுடைய வேறு ஏதாவது வெள்ளிக்கிழமையில இந்த அமலை நீங்கள் செய்து கொள்ளலாம். ஆனால் இன்றைய நாளில் செய்கிறது மிகவும் பயன் தரக்கூடியதாக இருக்கிறது இன்ஷா அல்லாஹ். எவ்வளவோ பேர் கடனாலையும் கஷ்டத்தாலையும் வெளியில் சொல்ல முடியாத பல ரகசியமான தேவைகளையும் மனதில் வைத்து கொண்டிருக்கிறோம். இந்த பிரச்சனை நமக்கு தீராதா, இந்த வாழ்க்கை நமக்கு நல்ல முறையில் மாறாதா, நம்முடைய கஷ்டங்கள் நீங்காதா, நம்முடைய தேவைகள் நிறைவேறாதான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் கஷ்டங்களோடு இன்றும் பல பேர் நம் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறோம். அல்லாஹ்விடத்தில் தேவையுடைய அடியானாக நாம் இருந்து கொண்டு இருக்கிறோம். சில இந்த அமலை செய்து நிறைய பேர் பயன் அடைந்திருக்காங்க. அவங்களுடைய பணத்தில் அல்லாஹத்தால பரக்கத்தை ஏற்படுத்தி பொருளாதாரத்தில் ரிசுக்கில் அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்துகிறான். நம்முடைய வாழ்க்கையில் ஒரு சில பேர் எவ்வளோதான் வீட்டில் சம்பாரிச்சாலுமே சரி, அவங்க வீட்டில் பரக்கத்து இல்லாமல் எப்படி செலவாகுதுன்னே தெரியலைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்வதும் உண்டு. எவ்வளோதான் காசு அதிகமாக இருந்தாலுமே சரி, பிள்ளைங்க ஸ்கூல் ஃபீஸாக இருக்கட்டும், இன்னும் மற்ற தேவையாக இருந்தாலுமே சரி, உடனே காசு வந்து செலவாயிடுது, கையில் தங்கவே மாட்டேங்குது. அது மட்டும் இல்லாமல் பணம் இருக்குது, ஆனால் நிம்மதியான ஒரு சூழ்நிலை இல்லை, இப்படியெல்லாம் சொல்வதும் உண்டு. நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயந்தான். கமெண்ட்ல ஒரு சில பேர் இப்படியும் சொல்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் இன்று ஷாபானுடைய முதல் வெள்ளிக்கிழமையில நீங்கள் இந்த அமலை செய்ததற்கு பிறகு அல்லாஹ் தஆலா உங்களுடைய வாழ்க்கையில் எப்போதும் பணம் இருக்கும், எப்போதும் பொருளாதாரம் இருக்கும், இல்லை என்ற சூழ்நிலை இல்லாமல் அல்லாஹ் தஆலா வச்சிருப்பான். இந்த அமலின் பரக்கத்தும் அல்லாஹ்வின் மீதுள்ள நம்பிக்கையும் அல்லாஹ் தஆலா உங்களுடைய வாழ்க்கையில் பரக்கத்தை ஏற்படுத்தி விடுவான். அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து இன்ஷா அல்லாஹ் செய்யுங்க. அல்லாஹ்வை நம்பாமல் நம்ம எதுவுமே பண்ண முடியாது, அதில் தோல்வி தான் நம்ம அடைய முடியும். அல்லாஹ்வின் உதவியோடு, அல்லாஹ்வின் நம்பிக்கையோடு, அல்லாஹ் நிச்சயம் இதை எனக்கு நடத்தி கொடுப்பான், இது எனக்கு நம்பிக்கைக்குரியது, அல்லாஹ் நான் நம்பி இதை நான் செய்கிறேன்னு சொல்லிட்டு இன்ஷா அல்லாஹ் நம்பிக்கையோடு நீங்கள் செய்து பாருங்கள். இந்த அமல் ரொம்ப அற்புதமான அமல். இந்த முதல் வெள்ளிக்கிழமையில நம்ம செய்யக்கூடிய அமலை பார்த்துட்டு அதற்கு பிறகு முக்கியமாக இந்த ஷாபானுடைய மாதத்தில் செய்ய வேண்டிய ஒரு சின்ன ஒரு அமலையும் நான் வீடியோ எண்டிங்கில் அதை நான் சொல்கிறேன் இன்ஷால்லா. முதல்ல நம்ம செய்யக்கூடிய அமலை இன்ஷால்லா பார்ப்போம். ஜும்மாவுடைய நாள் மகரிபுக்கு முன்னாடி நம்ம செய்து முடிக்கணும் இன்ஷால்லா. அந்த அமல் செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு விஷயம் பண்ணணும், நல்ல முறையில் குளிக்கணும். அதாவது நம்ம ஜும்மாவுடைய நாளில் நம்ம குளிக்கிறது நமக்கு சுன்னத்தாக இருக்குது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காட்டி தந்த ஒரு வழிமுறையாகவும் இருக்குது. அதனால ஜும்மாவுடைய நாளில் முதல் விஷயம் குளிச்சிருங்க, நல்ல முறையில் குளிச்சிருங்க. குளிச்சுட்டு 21 அரிசி எடுத்துக்கோங்க. நம்ம சாதாரணமாக வீட்டில் பயன்படுத்துவோம் இல்லையா, அந்த அரிசி தான். 21 அரிசியை எடுத்துட்டு கிபிலாவை முன்னோக்கி அத்தஹியாத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். அமர்ந்து கொண்டு ஒவ்வொரு அரிசியிலும் இந்த அஸ்மாவுல் ஹுஸ்னாவுடைய, அதாவது அல்லாஹுடைய இந்த பெயரை நீங்கள் சொல்லணும். யா நாஃபிஉ யா அல்லாஹ், யா நாஃபிஉ யா அல்லாஹ், யா மாலிகுல் முல்கி, யா நாஃபியு யா அல்லாஹ், யா நாஃபியு யா அல்லாஹ், யா மாலிகுல் முல்கி. அஸ்மாவுல் ஹுஸ்னாவில் இது மட்டும்தான் நம்ம ஓதுறோம். அல்லாஹுடைய புகழ்பெற்ற வார்த்தையாக இருக்கிறது. ஒவ்வொரு அரிசியிலும் ஒரு முறை மட்டும் ஓதுவது போதுமானதாக இருக்குது. அதாவது ஒரு அரிசி எடுத்துக்கிறீங்கன்னா ஒரு முறை மட்டும் ஓதுங்க, அதில் ஊதுங்க, ஊதிட்டு வச்சிருங்க. இதே மாதிரி 21 அரிசிலையுமே செய்து கொள்ளணும். இந்த அமலை செய்கிறதுக்கு முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி நம்ம தொழுகையில் ஓதக்கூடிய தருதே இப்ராஹிம் செலவாத்தை 11 முறை ஓதிக்கோங்க. ரொம்ப ரொம்ப அற்புதங்களை கொண்ட சலவாத், சலவாத்துகளிலே மிக உயர்ந்த சலவாத். நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையுமே பெற்றுக் கொடுக்கும். செல்வம் அவசியமாகும், செல்வம் அதிகரிக்கும், நம்முடைய துவாக்கள் கபூலாகும் நிச்சயம். அந்த அளவுக்கு சிறப்பிற்குரிய சலவாத். எல்லா நற்பாக்கியத்தையும் அல்லாஹ் தஆலா கொடுப்பான். அப்படிப்பட்ட இந்த சலவாத்தை 11 முறை இன்ஷா அல்லாஹ் ஓதிக்கோங்க. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். ரொம்ப ரொம்ப இலகுவான ஒரு சலவாத், நம்ம தொழுகையில் ஓதக்கூடிய சலவாத்து தான். இன்ஷா அல்லாஹ் 11 முறை இந்த சலவாத்தை ஓதிக்கோங்க. இந்த அமலை செய்வதற்கு முன்னாடி 11 முறை ஓதிக்கணும். அப்புறம் 21 அரிசியில் 21 முறை ஓதிட்டு லாஸ்ட்டாக மறுபடியும் தருதே இப்ராஹிம் சலவாத்தை 11 முறை ஓதுங்க. அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்க, யா அல்லாஹ் எங்களுடைய வீட்டில் பரக்கத்தை ஏற்படுத்தி கொடு ரஹ்மானே, பொருளாதாரத்தில் அபிவிருத்தியை தந்து அருள்வா ரஹ்மானே என்று துஆ செய்யுங்க. துஆ செய்துட்டு நம்ம ஓதுன 21 அரிசியையும் மூன்றாக பிரிங்க. 7 ஏழாக, 3 ஏழாக பிரித்து வீட்டில் உள்ள மூலையில் வச்சுருங்க. துணியில் கட்டி வைக்கிறதாகவும் சிறந்ததாக இருக்குது, ரொம்ப சேஃப்டியாகவும் இருக்கும். ரொம்ப அற்புதமான இலகுவான அமல் தான். 10 நிமிடம் கூட இருக்காது. இன்ஷா அல்லாஹ் மக்ரீப் வரைக்குமே நமக்கு டைம் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நிறைய பேர் பலனடைந்த ஒரு அமல். நிறைய பேருக்கு அல்லாஹ் தஆலா அவங்களுடைய வாழ்க்கையில் பணத்தில், ரிசுக்கில், பொருளாதாரத்தில் அல்லாஹ் தஆலா பரக்கத்தை கொடுத்துருக்குறான். இன்ஷா அல்லாஹ் நம்பிக்கையோடு செய்யுங்க. அல்லாஹ் எனக்கு நிச்சயம் நடத்தி தருவான். அல்லாஹ் மீது நம்பிக்கையோடு செய்யுங்க, செய்து துஆ செய்யுங்க. இது முதல் வெள்ளிக்கிழமையில செய்கிறது சிறப்பாக இருக்குது. முதல் வெள்ளிக்கிழமையில நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்த வரக்கூடிய இந்த ஷாபானுடைய வேறு எந்த வெள்ளிக்கிழமையாவது நீங்கள் செய்து கொள்ளலாம். இந்த புனிதமான வெள்ளிக்கிழமையில செய்யக்கூடிய அமலை பார்த்தாச்சு. அடுத்து முக்கியமான ஒன்று, அதிகம் அதிகம் நம்ம இந்த ஷாபானுடைய மாதத்தில் அமல் செய்யணும். அதிகம் சலவாத்து ஓதுங்க, பாவம் மன்னிப்பதற்காக அதிகமாக துஆ செய்யுங்க. அதான் அடுத்த ரமலான் வருதே, ஷாபானில் எதுக்கு அமல் செய்யணும்னு சொல்லிட்டு விட்டுறாதீங்க. நமக்கு அறிவிப்புகளே வந்திருக்கு, ரஜபுடைய மாதம் என்பது ஒரு காற்றை போன்றதாகும், இந்த ஷாபானுடைய மாதம் ஒரு மேகத்தை போன்றதாகும், ரமலானுடைய மாதம் ஒரு மழையை போன்றதாகும்னு அறிவிப்புல. எவர் ரஜபுல விதையை நடவில்லையோ, ஷாபானில் தண்ணீர் பாய்ச்சவில்லையோ, அவர் எவ்வாறு ரமலானில் அறுவடை செய்ய முடியும்? ரமலானுக்கு முன்பாக தன்னுடைய உள்ளத்தை நல் அமல்களுக்காக நாம் தயாரித்து கொள்ளாதவர் எவ்வாறு ரமலானில் வணக்கத்தின் இன்பத்தை உணர முடியும்? யோசித்து பாருங்க. அல்லாஹ் நமக்கு கொடுத்த வாய்ப்பை நம்ம சரியாக பயன்படுத்தி கொண்டு இந்த ஷாபானில் அதிக நல் அமல்களை நாம் புரிந்து கொள்ளணும்.
அதிகமாக தொழுவுங்க. மறுமையில் கேட்கக்கூடிய கேள்வியில் தொழுகையும் முன்னாடி வந்து நிற்கும். தொழுகை நம்ம சரியில்லைன்னா மற்றும் மற்ற அமல்களும் சரியில்லாத மாதிரி தான் அர்த்தம். அதனால் இன்ஷா அல்லாஹ் ஷஅபானுடைய மாதத்தில் அதிகமாக ஃபர்லு தொழுவுறீங்களா, சுன்னத்தான நஃபிலான இன்ஷா அல்லாஹ் தொழுங்க. தொழுகவே முடியாதவங்க உட்காந்தாச்சும் தொழுங்க. அல்லாஹ் நமக்கு அவ்வளோ லேசாக்கி கொடுத்துருக்கான். இந்த ஷஅபானுடைய மாதத்தில் இன்ஷா அல்லாஹ் நல்ல அமல்கள் அதிகம் அதிகம் செய்து அல்லாஹ்வின் அன்பை நாம் பெறணும். மறுமையில் அல்லாஹ்வை நாம் சந்திக்கும் போது பாவங்கள் அற்ற நிலையில் சந்திக்கணும் நாம் ஒவ்வொரு முறை. அதனால் ஷஅபானுடைய மாதத்தில் அதிகம் அதிகம் அமல் செய்யுங்க. பாவ மன்னிப்பிற்காக துஆ செய்யுங்க. அதிகம் உங்களால் முடிஞ்சளவு தர்மம் செய்யுங்க, சதக்கா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் மற்றவர்களுக்கு அதிகம் உதவி புரியுங்க. இதெல்லாம் நாம் பண்ணும்போது நம்முடைய தேவைகளில் அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்கவே தேவையில்லை. நம்ம மனதில் நியத்தை வச்சு செய்தாலே போதும், அல்லாஹ்தாலா நம்முடைய தேவைகள் ஒவ்வொன்றாக நிறைவேற்றி கொடுப்பான். இன்னும் சொல்லப்போனால் நம்முடைய கஷ்டங்கள் ஒவ்வொன்றாக அல்லாஹ்தாலா தீர்த்து கொடுப்பான். எந்த ஒரு தீமையான விஷயத்தில் வந்தாலும் அல்லாஹ்தாலா அந்த தீமையான விஷயத்திலிருந்து நம்மளை பாதுகாப்பான். இவ்வளவு சிறப்பிற்கான இந்த ஷஅபானுடைய மாதத்தில் நம்ம விடக்கூடாது. இன்ஷா அல்லாஹ் அதிகம் அதிகம் அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய தேவையை கேட்டுக்கொண்டே இருங்க, அமல் செய்து கொண்டே இருங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு லைக் கொடுங்க. நிறைய பேர் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். உங்களை சேர்ந்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா இந்த ஷஅபானுடைய மாதத்தில் நாம் அதிகம் அதிகம் அமல் செய்து அல்லாஹ்வின் அன்பையும் அருளையும் பெறக்கூடிய அடியாராக நாம் அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா கிருபை செய்வானாக. நம் அனைவருடைய தேவைகளையும் அல்லாஹ் தஆலா நிறைவேற்றி கொடுத்து நம் கஷ்டங்கள் கவலையெல்லாம் நீக்கி அல்லாஹ் தஆலா நம் பாவங்கள் அற்ற நிலையில் மறுமையில் சந்திக்க அல்லாஹ் கிருபை செய்வானாக. ஆமீன் ஆமீன் கூறுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.